வணக்கம். ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய பெருமாள் மலைக்கு தாங்க நம்ம போக போகிறோம். இந்த மலை வந்து நீலகிரி மாவட்டத்தில் கோத்தகிரியிலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் மட்டுமே பக்தர்களுக்கு அனுமதி இருக்குதுங்க. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற இடம் வந்துட்டு மேட்டுப்பாளையம் டு ooty மெயின் ரோடுங்க. இப்போ நம்ம வந்து ரைட் சைடு கட் பண்ணுறோம். இந்த ரோடு வந்து kothagiri போகிற மெயின் ரோடுங்க. மேட்டுப்பாளையத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கர்பராங்கோயில்லையும், அங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோவில்லையும் சாமி கும்பிட்டுட்டு நம்ம பயணத்தை தொடங்கிட்டோம்ங்க. இப்போ நம்ம அடுத்தது போகக்கூடிய இடம் வந்து குஞ்சப்பனைங்கிற இடம்ங்க. டீ குடிச்சிட்டு கிளம்பலாம்ட்டு அங்கே நிறுத்திட்டோம்ங்க. ஓஹோ, ஆனை இங்கே வந்துக்கிட்டே இருக்கும், டெய்லி வந்துடும்.
அன்றைக்கி இங்கே டெய்லியும் வந்துடும். இப்போ வந்து கீழே அங்கங்கே தீனிக்கணும், அங்கங்கே போயிடுச்சு. வந்து வாங்கி நாளாச்சு. இப்போ யானை இல்லை. இப்போ
யானை இல்லை. ஓ, ரைட் ரைட். மழையெல்லாம் இப்போ இல்லை இல்லைங்களா?
மழை இன்றைக்கி தான் சுமார் இருக்குன்னா, நேற்று முந்தானத்தில் நல்ல மழைங்க. இது தொடர்ந்து நாளாக நல்ல மழை அடிக்கும்.
நல்ல மழை. ஓ, சரி சரி. இங்கே எப்போவுமே கிளைமேட் இதே மாதிரி தான் இருக்குங்களா? காலையில்
இல்லை, காலையில் இன்றைக்கி இந்த இதான் இந்த மாதிரி இருக்குது. இல்லைனாக்கா வெயில் அடிக்கும்.
வெயில் அடிக்கும். மேட்டுப்பாளையத்துலேருந்து நம்ம வரும்போது பார்த்தோம்னா 2 பக்கமே கடைகள் எங்கேயுமே இருக்காதுங்க. இந்த குஞ்சப்பனைங்கிற ஊரில் மட்டும்தாங்க கடைகள் இருக்கும். நம்ம ஏதாவது பொருள் வாங்கினோம்னாலும், டீ குடிக்கிறோம்னாலும், டிஃபன் சாப்பிட்ணும்னாலும் இந்த ஊரில் சாப்பிட்டுட்டு அப்புறம் தாங்க கிளம்பணும். வேறு வழியில் வந்துட்டு எங்கேயுமே கடைகள் எங்கேயுமே இல்லைங்க. நாங்கள் போகிற வழியில் முள்ளூர் தாண்டின உடனே ஒரு 2 கிலோமீட்டர்லேயே ஒரு பெரிய காட்டெருமையை பார்த்தோம்ங்க. அது எங்களை பார்த்தோன்னையே வந்து நின்றுச்சு. நாங்கள் அந்த காட்டெருமையை கடந்து போனதுக்கப்புறமா தான் அந்த காட்டெருமை வந்து எங்களை கிராஸ் பண்ணி போச்சுங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்களுக்கு காட்டெருமை பார்த்தோன்னே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இருந்தாலும் அது துரத்த ஆரம்பிச்சிருச்சுன்னா என்னடா பண்ணுறதுன்ட்டு தான் அந்த காட்டெருமைக்கு முன்னாடியே நாங்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம்ங்க. இப்போ கோத்தகிரிக்கு முன்னாடி டானிங்டன் தாண்டி போயிட்டுருக்குறோம். எங்கள் ஊர்லேருந்து வந்த டூரிஸ்ட் பஸ் போயிட்டுருக்குது பாருங்க. இப்போ kothagiri டவுனுக்கு முன்னாடி வந்துட்டோம்ங்க. இப்போ kothagiri டவுனுக்குள்ளே போயிட்டுருக்குறோம். kothagiri டவுனில் எம்ஜிஆர் சிலை கிட்ட வந்துட்டோம்ங்க. எம்ஜிஆர் சிலையிலேருந்து நாங்கள் ரைட்டில் திரும்பி நேராக போகணும். அதுதான் நாங்கள் போகக்கூடிய ரூட்டு. கோத்தகிரியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் கைகாட்டிங்கிற இடத்துலேருந்து தாங்க நம்ம ரைட் கட் பண்ணணும். இப்போ கைகாட்டிங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம ரைட் கட் பண்ண போகிறோம். இந்த இடத்துலேருந்து தான் வந்துட்டுங்க சோலூர் மட்டம்ங்கிற இடத்துக்கு போகணும். சோலூர் மட்டம் வந்து இங்கேருந்து 12 கிலோமீட்டருங்க. சோலூர் மட்டத்துக்கு முன்னாடி வந்து கீழ்கோத்தகிரி இருக்குது. கீழ்கோத்தகிரி தாண்டி தான் போகணும். கீழ்கோத்தகிரிக்கு வந்துட்டு 9 கிலோமீட்டருங்க.
கைகாட்டிங்கிற இடத்துல இருந்து கோடநாடு 12 கிலோமீட்டர், சோலூர் மட்டமும் 12 கிலோமீட்டர் தாங்க. நீங்கள் நேரமே வர்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து பெருமாள் மலையில் கோவிலில் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் வந்து கோடநாடு வியூ பாயிண்ட் பார்த்துட்டு கூட போகலாங்க. எங்களுக்கு முன்னாடி போயிட்டு இருக்க டூரிஸ்ட் வாகனங்க எல்லாமே வந்துட்டு பெருமாள் மலைக்கு தாங்க போயிட்டு இருக்குது. இந்த பெருமாள் மலை வந்துட்டு புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் மட்டும்தாங்க வந்து பக்தர்களுக்கு வேண்டி அனுமதிக்கிறாங்க. மற்ற நாட்களில் வந்துட்டு அனுமதி இல்லைங்க. இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் வந்து சோலூர் மட்டம்ங்கிற இடத்துக்கு வந்துட்டோம்ங்க. சோலூர் மட்டத்துலேருந்து நம்ம நேராக தான் போகணும், ரைட்டில் போகக்கூடாது. இது மெயினான விஷயம். சோலூர் மட்டத்துலேருந்து கடசோலைங்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். இப்போ 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த கடசோலை. கடசோலைங்கிற இடம் வரைக்குங்க அரசு போக்குவரத்து கழக பஸ் வந்துட்டு போயிட்டு இருக்குதுங்க. கடசோலையிலேருந்து சேர் ஆட்டோ மாதிரி ஜீப்பு இருக்குதுங்க பயணிகள் போக்குவரத்துக்கு. மலை அடிவாரம் வரைக்கும் கொண்டுட்டு போய் விடுவாங்க. கடசோலைக்கு உள்ளே வந்துட்டோம்ங்க. முன்னாடியே பார்த்தீங்கன்னா டிராஃபிக் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே அங்கே நின்று தாங்க கிளம்புனோம். இந்த கடசோலையிலேருந்து பார்த்தோம்னா மறுபடியும் ஒரு 3 கிலோமீட்டர் அடிவாரத்துக்கு போனோம்ங்க. கார், ஜீப், டூ வீலரில் வர்றவங்க நேரடியாக மலை அடிவாரத்துலேயே வந்து நிறுத்திக்கலாங்க. நாங்கள் அடிவாரத்துக்கு வந்தோடனே பார்த்தோன்னையே எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா அங்கே அதிகப்படியான பக்தர்கள் இருந்தாங்க. எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்காங்களா என்னன்னு. ஏன்னா நாங்களும் வந்திருக்கிறது வந்துட்டு இது முதல் முறையாக தான் வந்திருக்கிறோம். எங்களை அன்னதானம் சாப்பிட்டு போக சொல்லி அன்பாக அவங்க கூப்பிட்டாங்க.
வாங்க சகோதரர்களே, வாங்க வாங்க, அருமையான பெருமாளுடைய பிரசாதம். சகோதரிகளே வாங்க,
நீங்கள் இப்போ பார்த்துக்கிற ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் ஏரியான்னு போட்டிருக்குதுங்க. இங்கே நம்ம செக் போஸ்ட்டை தாண்டி அந்த பக்கம் போகும்போது இங்கே வந்து நம்ம பேக்குகளையெல்லாம் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த பக்கம் போகிறதுக்கு நம்மளை அனுமதிக்கிறாங்க.
கீழே அன்னதானம் சாப்பிட்டு இப்போ மெதுவாக மேலே நடக்க ஆரம்பிச்சிட்டோம்ங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போயிட்டுருக்கோம். பாதையில் பாதை இங்கே கொஞ்சம் வந்து கல்லாக தான் இருக்குது. பூராமே கீழே பாருங்க பாருங்க, பூரா கல் கல்லாக தான் இருக்குது. முதல் முறையே வந்துட்டு மலை ஏறி நடக்கிறதா வர்றவங்களுக்கு இது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், கண்டங்கத்திரிக்காய் செடிகள் நிறையா இருக்குது.
இப்போ ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப கல்லு கல்லாக தான் இருக்குதுங்க. இந்த கல் ரோட்டில் தான் நம்ம நடந்து போகணும். அடிவாரத்துலேருந்து 1 கிலோமீட்டர் பக்கம் நடந்திருப்போம்ங்க. பார்த்தீங்கன்னா அங்கே நெல்லிக்காயும் வேற அங்கே விளையக்கூடிய பொருள்களும் வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்து தான் படிக்கட்டு ஆரம்பமாகுது.
நம்ம படிக்கட்டில் மேல் நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் தூரம் நடந்த உடனே திரும்ப ஒரு எஸ்டேட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது பாதை. எஸ்டேட்டுக்குள்ளே நம்ம போகக்கூடிய பாதை பார்த்தீங்கன்னா கல்லாக தான் இருக்குதுங்க. இந்த பாதை கொஞ்சம் தூரம் குறுகலாக தான் போயிட்டுருக்குது. எதுக்கால வர்றவங்க கூட கொஞ்சம் விலகி தான் வர்ற மாதிரி இருக்குது. நம்ம எடிட்டர் அங்கே இருக்கக்கூடிய மரத்தில் இருக்க காயை பறித்து இதுதான் டீ எஸ்டேட்லேருந்து வரக்கூடிய டீ காய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருங்க. நம்ம காங்கிரீட் ரோடு வந்து அடைஞ்சு அங்கேருந்து இடதுபுறமாக திரும்பி நடந்துட்டு இருக்கிறோங்க.
நீ எவ்வளோ தூரங்க ஐயா இருக்கும்?
இதான்
3 கிலோமீட்டர் வருங்களா?
நீங்கள் வந்து கீழே அடிவாரம் வந்திருக்கீங்க.
அப்படிங்களா?
இன்னும் மேலே அடிவாரம் இருக்குது.
நிறைய பக்தர்களுக்கு வந்து இப்படி ஒரு கோவில் இருக்கிறதே தெரியாதுங்க. இந்த கோவில் வந்து புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் மட்டும்தான் அனுமதிக்கிறதுனால நிறைய பேர் வந்து வர முடியறது இல்லைங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே வந்துட்டு என்னென்னா, நம்மளும் ஒரு டைம் போய் கோயிலில் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் வருவாங்க. நம்ம இப்போ காங்கிரீட் ரோட்லேருந்து நேராகவே வந்துட்டு எஸ்டேட்டுக்குள்ளே போகிறோங்க. இந்த எஸ்டேட் ரோட்டில் வந்து கொஞ்சம் குறுகலாக தான் இருக்குது. இங்கேருந்து திரும்பவும் ரெண்டாவது படிக்கட்டு ஆரம்பமாயிடுச்சு. இப்போ நம்ம மேலே போயிட்டுருக்குறோம். படிக்கட்டு கொஞ்சம் தூரம் தாங்க. அதுக்கப்புறம் நம்ம திரும்ப வந்துட்டு கல் ரோட்டில் தான் நடக்க வேண்டியது இருக்குது. நம்ம இப்போ கல் ரோட்டில் போய்கிட்டே இருக்கிறோம். இப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா நேராக ஒரு வழி இருக்குது, இடது பக்கமாக ஒரு வழி இருக்குது. நம்ம இடது பக்கமாக இருக்கக்கூடிய வழியில் வந்தால் தாங்க விநாயகர் கோயிலில் வழிபட்டுட்டு போக முடியும். நம்ம நேராக போனோம்னா விநாயகர் கோயிலில் வராமல் அப்படியே நேராக போய்க்கலாங்க கோயிலுக்கு. இப்போ நம்ம விநாயகர் கோயிலில் தாங்க சாமி கும்பிட்டுருக்குறோம். சாமி கும்பிட்டு அங்கே பக்கத்துலேயே வந்து தீர்த்தம் இருக்குங்க. அந்த தீர்த்தத்தில் இறங்கி சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்மளோட பயணத்தை ஆரம்பிக்கிறோங்க.
இப்ப நம்ம திரும்ப வந்து கல் ரோட்ல தாங்க போயிட்டு இருக்கிறோம். போயிட்டு இருக்கும்போது இடையில ஒரு ரோடு வந்து இணையுது பாத்தீங்களா, வை மாதிரி. இந்த ரோடு தாங்க நம்ம முதல்ல சொன்ன விநாயகர் கோயிலுக்கு வராம நேர் வழியே வரக்கூடிய ரோடுங்க. அது வந்து இந்த இடத்துல தாங்க வந்து இணையுது. இந்த இடத்துல இருந்து தான் நம்ம திரும்பவும் வந்துட்டு நடக்க ஆரம்பிக்கிறோம். இந்த ரோடு பூராமே கல் ரோடா தான் இருக்கு. இப்ப நம்ம பார்க்குற இடம் வந்துட்டு என்னன்னா, பவானி சாகர் டேமோட ஒரு பகுதி வந்து கொஞ்சம் லேசா தெரியுதுங்க நம்மளுக்கு. நம்ம இப்ப நடந்து 3வது படிக்கட்டு இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம்ங்க. இந்த படிக்கட்டுல இருந்து தான் நம்ம மேல போகணும். இந்த மலை பார்த்தீங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் செங்குத்தா தான் இருக்கு. இங்கிருந்து மேலே ஏறி போகும்போது கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும் நடக்கிறதுக்கு. இவ்வளவு நேரம் வந்த நடையை விட இப்ப நடக்கக்கூடிய நடை தாங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா இந்த மலை கொஞ்சம் செங்குத்தா போகிறதுனால கொஞ்சம் சிரமப்பட்டு தாங்க மேலே நடந்து போகணும்.
இப்போ மலைக்கு மேலே போயிட்டுருக்குறோம். மலை வந்து செங்குத்தாக இருக்கிறதுனால எங்களால் நடக்க முடியல. நாங்கள் கொஞ்சம் நின்று நின்று தான் நடந்து வரோம். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நாங்கள் மேலே நடந்து போயிடுவோம்.
மேலே போகிற வழியில பார்த்தோம்னா இடது பக்கமாக வந்துட்டு ஒரு கோயில் இருக்குதுங்க. அந்த கோயிலில் நாம் சாமி கும்பிட்டு அங்குள்ள தீர்த்தத்தையும் சாமி கும்பிட்டு அங்கிருந்து கிளம்புறோம்ங்க. இந்த கோயிலுக்கு வர்ற வழியில கோத்தகிரியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கைகாட்டியிலிருந்து தாங்க ரைட் சைடில் ரோடு கட் ஆகுது. அங்கிருந்து நம்ம சோலூர் மட்டம் வர்றோம். சோலூர் மட்டத்திலிருந்து கடாசோலை வந்து அங்கிருந்து மலை அடிவாரத்துக்கு வர்றோம். நம்ம கைகாட்டிலிருந்து நேராக போனோம்னா 12 கிலோமீட்டர் தொலைவு தாங்க கோடநாடு வியூ பாயிண்ட்டு. நீங்கள் இங்கே வந்து நேரமே சாமி கும்பிட்டு போனீங்கன்னா கோடநாடு வியூ பாயிண்ட்டும் பார்த்துட்டே போய்க்கலாங்க. நம்ம சேனலில் கோடநாடு வியூ பாயிண்ட்டும் இருக்குங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்க.
இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மேலே போயிட்டோம்னா சமமான தளத்துக்கு போயிடலாம். கீழேருந்து வெர்டிக்கலாக ஏறி வரும்போது ரொம்ப சிரமமாக தான் இருக்குது. இருந்தாலும் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு வேண்டி மலைக்கு மேலே ஏறி வந்துட்டுருக்குறாங்க.
பெருமாள் கோயில் வந்து போன வருஷம் 2024ல தாங்க கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. இப்போ நம்ம பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ நுழைவாயில் இருக்கிறோம். பார்த்தோம்னா அதிகப்படியான கூட்டம் இருக்கு. பக்தர்கள் எல்லாமே லைனா வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க தரிசனத்துக்கு வேண்டி. இக்கோயில்ல பெருமாள் மூலவர் மற்றும் கிருஷ்ணர் கோயில் இருக்கு. ஆஞ்சநேயர் கோயிலும் இருக்குங்க.
இப்பகுதியில கிளைமேட் வந்து அடிக்கடி மாறிட்டே இருக்குங்களாமா. திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு பனி பெய்யும், திடீர்னு காத்து அதிகமா அடிக்கும், சில்னஸ் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. இக்கோயிலுக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மலை கிராம மக்களும், kothagiri சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களும், நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களும் அதிகமாக வர்றாங்க. கோவை மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கு. இங்க உள்ள பெருமாள் கோயிலை பத்தி நிறைய பேர்த்துக்கு தெரியாததுதாங்க அது காரணம். நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்புங்க. நீங்களும் உங்க குடும்ப நண்பர்களோடவும் உறவினர்களோடவும் சேர்ந்து இங்க வந்து தரிசனம் பண்ணுங்க. இந்த கோயிலிருந்து பார்த்தோம்னா பவானி சாகர் டேம் வந்து நல்லா முழுமையா தெரியுதுங்க. அது போக அன்னூர்ல இருந்து வடக்க அமைந்திருக்கக்கூடிய ஓதிமலையும் நல்ல தெளிவா இருக்குது. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கீழே இருந்து நம்ம ஏறி வந்தக்கூடிய இடம்ங்க.
கோயிலுக்கு வந்துட்டோம்ங்க. கோயிலில் சாமி தரிசனம் முடிச்சாச்சு. சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம பக்தர்களோட ஒன்றா இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்கள், பவானி சாகர் டேம் தெரியுது. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா பூராமே பவானி சாகர் டேமும். அதான் அங்கே தெரிகிற மலை வந்து ஓதி மலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது என்னங்கிறது தெரியல. அது ஓதி மலைங்களா? கன்ஃபார்மா? பாருங்கள், அங்கே தெரியறது தான் வந்துட்டு ஓதி மலை.
தெரியுது, மேலே தெரியுது, கோயில் தெரியுது.
அதான் அதான் அந்த ஓதிமலையிலேருந்து பார்த்தா இது நல்லா தெரியும் இல்லைங்களா? இங்கே வருஷத்துக்கு ஒருக்கா தான் உள்ள விடுவாங்களா?
ஆமாம், 4 சனிக்கிழமை 4 வாரம்.
என்ன 4 வாரம் மட்டும்தான் புரட்டாசியில். அதுக்கப்புறம் இடையில எல்லாம் அலௌடு கிடையாது.
அவ்வளோதான்.
ஓ, இதுக்கு இங்கே வர்றதுக்கு வேறு வழி ஏதாவது இருக்கா?
அதே 3 மணி, அதே 3 மணி வரைக்கும் தான் டைம்.
அப்படியா? இங்கே வர்றதுக்கு வேறு வழி ஏதாவது இருக்குமா? எல்லாம் இந்த நம்ம வந்த வழியே தான்.
இந்த கோயிலுக்கு வந்துட்டு கிரிமலைன்னு சொல்லுவாங்க, ரங்கசாமி மலைன்னு சொல்லுவாங்க, ரங்கசாமி பெட்டுன்னு சொல்லுவாங்க. நாங்க வந்த நேரம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிளைமேட் நல்லா இருக்குது. நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது.
வெளியில நிறைய தீபங்கள் இருக்குதுங்க. இந்த தீபங்களுக்கு பக்தர்கள் வந்து தீப எண்ணெய் வாங்கி கொண்டு வந்து ஊத்திட்டு இருக்கிறாங்க. இந்த எண்ணெய் ஊத்திட்டு அதுல இருக்கக்கூடிய கொஞ்சம் எண்ணெயை வந்துட்டு வீட்டுக்கும் எடுத்துட்டு போறாங்க. அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் வந்துட்டு இங்க பொங்கல் வச்சு கடவுளை வழிபடுறாங்க. இங்கிருந்து தெங்கு மரகடா ரொம்ப பக்கம்ங்க. தெங்கு மரகடாவிலிருந்து இங்க வழிபாட்டுக்கு மக்கள் அங்கிருந்தே நடந்து வந்துருவாங்க காட்டு வழியா.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அது மட்டும் தான் எங்கள்
உங்கள் ஊருங்களா?
இப்போ நீங்கள் அன்னூரில் இருக்கிறீங்க.
சரிங்க. இங்கே வருஷத்துக்கு ஒருக்கா தான் விடுவாங்களா?
ஆமாம்,
மலைக்கு மேலே
5 வாரம் மட்டும்தான்.
5 வாரம் மட்டும்தாங்களா? அதுக்கு மேலே அனுமதி இல்லை.
வருஷத்தில் 2 டைமு.
ஆ,
வைகாசி
வைகாசியில் 5 வாரம், புரட்டாசியில் 5 வாரம்.
வைகாசியில் 5 வாரம், புரட்டாசியில் 5 வாரம்.
5 வாரம்.
ஓ சரி சரி. நீங்கள் இங்கே வந்து பொங்கல் வைப்பீங்க?
நாங்கள் தான் இது எல்லாமே பண்ணிட்டு போகிற ஆள் தான்.
ஓ சரி.
ஆள் வந்தாலும் போயிடுவாங்க.
ஓஹோ.
நாங்கள் எல்லாம் சுத்தம் பண்ணி
ஓ சரி சரி சரி. இங்கே யானைகள்லாம் அதிகமாக நடக்குங்களா?
இருக்குது.
யானைகள்லாம் இருக்குதுங்களா? உங்களுக்கு பக்கத்தில் டவுனுன்னா எப்படிங்க? kothagiri தான் போகணுங்களா?
இல்லாட்டி சோலூர் மட்டும்.
சூலூர் மட்டங்களா? சூலூர் மட்டத்தில் எல்லா வசதியுமே இருக்குது. சரி சரி.
purattasi மாசம் 5 சனிக்கிழமைகள் மட்டும் இல்லாம வைகாசி மாசத்துலயும் 5 சனிக்கிழமைகள்லயும் இங்க வந்து வழிபடுறதுக்கு அனுமதிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து கிருஷ்ணர் கோவிலுங்க.
இந்த பகுதியில பார்த்தீங்கன்னா இயற்கை வந்து மிகவும் அழகாகவும் நம்மளோட மனதிற்கு மிகவும் கவரும்படியாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. ஆனா என்ன, நம்ம வரும்போது வந்து மழை இருக்கக்கூடாது. மழை பேஞ்சதுன்னா நம்ம இந்த இடத்துல வந்துட்டு நம்ம எதையுமே ரசிச்சு பார்க்க முடியாதுங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பவானி சாகர் டேமும் அதோட சுத்து வட்டார பகுதிகளும் தாங்க. இந்த பவானி சாகர் டேம்ல இருந்து தாங்க நம்ம பண்ணாரியம்மன் கோயில், திம்பம், ஆசனூர் எல்லாமே போனோம். நம்ம இங்கிருந்து பார்க்கும்போது பார்த்தோம்னா அந்த மலையோ அந்த பகுதிகள் எல்லாமே நம்மளுக்கு கண்களுக்கு தெரியுதுங்க. மலையேற்றம், trucking இதுல ஆர்வமா இருக்கக்கூடிய பக்தர்கள் நீங்க இங்க கண்டிப்பா ஒரு முறையாவது வந்துட்டு போகணுங்க. நாம வந்தப்ப இருந்த பக்தர்களோட கூட்டத்தை விட இப்ப கூட்டம் கொஞ்சம் கம்மியாயிருச்சுங்க. பக்தர்கள் நின்றுட்டு இருந்த லைன் எல்லாமே இப்ப காலியா இருக்குது. இதுதாங்க ஆஞ்சநேயர் கோயில். 22/8/2024ன்னு போட்டிருக்குது பாருங்க. அப்பதான் இங்க வந்து கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. நம்ம இங்க தரிசனத்துக்கு வரும்போது கொண்டு வரக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம கொஞ்சம் பத்திரமா தாங்க வச்சுக்கணும். ஏன்னா இங்க குரங்குகள் வந்துட்டு அதிகமா இருக்குது. நம்ம ஏமாந்திருக்கக்கூடிய வேலைகள்ல குரங்குகள் அதை எடுத்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற கோவில் வந்துட்டு நாராயணர் கோவிலுங்க. இங்கேயும் கீழே ஒரு சின்ன சாமி சிலை வச்சிருக்காங்க. சுத்தி வேல் எல்லாமே வச்சிருக்காங்க. நம்ம
எவ்வளோங்க? 40 வீடு இருக்குங்களா? மேலே
இதுக்கு மேலே 25, இங்கே 8 8 16.
16 வீடுங்களா?
ஆமாம்
சரி சரி சரி. உங்களுக்கெல்லாம் வந்துட்டு போகிறதுக்கு வந்து சிரமம் இல்லைங்களா? டவுனுக்கெல்லாம் இங்கேயே வந்துடுங்களா?
ஆமாம், ரேஷன் அரிசி இங்கே கொண்டு வருவோங்க. ஆமாங்க, செலவு கடை இங்கே வந்துடும். ஸ்கூல் பிள்ளைங்களும் இங்கே வண்டி வந்துடும்.
இங்கேயே வண்டி வந்துடுங்களா?
கொடுங்க போதும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
சில்லறை வச்சுருக்கோம். சில்லறை ஏதாவது.
கீழே இறங்கி நல்லபடியாக வந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அடிவாரத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் அன்னதானம் சாப்பிட்ட இடத்துக்கே இப்போ பக்கம் நெருங்கிட்டோம்ங்க. எங்களுக்கு இறங்கும்போது பெருசாக டயர்டு தெரியல. இறங்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாக வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது எங்களுக்கு. இவர் அவங்கள பேட்டி காணலாம்.
யாராது?
எந்த ஊர்லேருந்துங்கண்ணா நீங்கள் அன்னதானம் கொடுத்தது?
சிறுமுகை.
சிறுமுகக்காரங்களா? சரி சரி.
சிறுமுகை கனரா பேங்க் ஸ்டாப்பிங்.
நீங்கள் எல்லாருமே கனரா பேங்க் ஸ்டாஃபுங்களா?
அந்த
வருஷம் வருஷம் கொடுப்பீங்களா?
பல வருஷமாக கொடுத்துட்ருக்கோம்.
அப்படிங்களா? சரி.
4வது வாரம் வருவோம்.
நாலாவது வாரங்களா? சரி சரி
மாத சிவராத்திரி குழுன்ட்டு ஒரு அமைப்பு இருக்குது, அதிலிருந்து கொடுப்போம்.
சரி சரிங்க. சரி சரி. அதுலேருந்து கொடுக்குறதுங்களா? சரி சரி சரி.
அங்கே
அடுத்த வாரம் வருவீங்களா? ஆ, அடுத்த வருஷம் நாலாவது வாரம்.
அடுத்த வருஷம் நீ 4வது வாரம்.
சரி,
நாங்கள் ஒரு 300 350 கிலோ செஞ்சு கொண்டு வந்து போவோம்.
செஞ்சு கொண்டு வந்துடுவீங்க. நல்லா இருந்துச்சுங்க, சாப்பிட்டேன், அருமையாக இருந்துச்சு.
5 உருளி செஞ்சு 5 உருளி கொண்டு வருவோம்.
சரி சரி சரிங்க. 5 ஊர்லேயும் கொண்டு வருவீங்க. சரிங்க சரி
150 கிலோ அரிசி, 350 கிலோ காய்.
சரிங்க. 350 கிலோ காய்.
கேரட் ஒரு மூட்டை, பீன்ஸ் ஒரு மூட்டை, மற்ற காய்கள்லாம் சேரும்போது 350 கிலோ வரும்.
சரிங்க. ஓ, 350 கிலோ வரும். சரி சரி. காலையில் நீங்கள் இங்கே ஒரு 10 மணிக்குள்ள வந்துடுவீங்க?
9:30 9:15 வந்துடுவோம். அப்போ இருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
9:15க்கே வந்துடுவீங்க. கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஓ, சரி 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 சரி.
நாங்கள் இங்கே 12:45 வரைக்கும் கொடுத்தோம்.
12:45 வரைக்கும். ஓ, பார்த்துட்டு இருந்தேங்க. நான் வந்து நம்ம சாப்பாடு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நான் மலைக்கு மேலேயே போனேங்க.
அதை அடே தள்ளு.
நம்ம வரும்போது இருந்த பக்தர்கள் கூட்டத்தை விட இப்ப ரொம்ப கம்மியா தாங்க இருக்கு. நம்ம இப்ப அன்னதானம் வழங்கின பக்தர்களோட பேசும்போது அவங்க கனரா பேங்க் ஸ்டாஃபுக சிறுமுகையை சேர்ந்தவங்க. எல்லா வருஷமும் புரட்டாசி மாசம் 4வது சனிக்கிழமைகள்ல மட்டும்தான் இங்க வந்து அன்னதானம் கொடுப்பாங்களாம்.
இருந்து அன்னதானங்களானா இல்லை வெள்ளியங்கிரி மலையிலையும் கொடுப்பீங்களா?
இங்கே மாதம் மாதம் சிறுமுகையில்.
சிறுமுகையிலைங்களா? சிறுமுகையில் எங்கேங்க?
அங்கே அந்த பேங்க் ஸ்டாஃபுங்க கோயில் இருக்குல்ல, பேங்க் ஸ்டாஃபுங்க.
என்ன? ஆ ஆ, அந்த கோயில்லைங்களா? சரி சரி. நீங்கள் எல்லாருமே பேங்க் ஸ்டாஃப், கனரா பேங்குங்களா? சரி சரி சரி.
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற இடம் மட்டும்தாங்க வாகனங்களுக்கு பார்க் பண்ண முடியும். இதுக்கு மேல வாகனங்களுக்கு பார்க் பண்றதுக்கு இடம் இல்லை. மேல பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலான ரோடு தான். அந்த குறுகலான ரோட்ல தான் வந்துட்டு பைக் எல்லாமே நிறுத்தியிருக்காங்க. காரு எல்லாமே ஒட்டி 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 எஸ்டேட் ஓரத்துல நிறுத்தியிருக்கிறாங்க.